இப்போ சமீப காலமாக அவருடைய அறிக்கைகள், அங்க ஆளுநரை சந்திச்சு ஒரு மகஜர் கொடுத்தது, மனு கொடுத்தது எல்லாமே வந்து கொஞ்சம் ஈயம் பூசின மாதிரியும் இருக்கணும், பூசாத மாதிரியும் இருக்கணுங்கிற மாதிரியே இருக்கு. திமுகவை திட்டுற மாதிரி திட்டுறாரு. ஆனா எனக்கு அவருடைய கட்சி செயல்பாடுகளை பார்க்கும் பொழுது திமுக பக்கம் சாய்வதாக தான் தெரியுது.
கள்ள கூட்டணி வந்து இவங்க வச்சிருக்கிற கூட்டணி, திமுக வந்து பிஜேபி கூட, இவங்க வந்து ஒரு தெரிஞ்சுக்கிற ஒரு கூட்டணி அப்படின்னு சொல்லி ஒரு அவர் அறிக்கையை ஒரு விரக்தியா இருக்கிற மாதிரி தெரியுது. விஜய் அவர்களோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்? ஒருவேளை விஜய் அவர்களும் seeman அவர்களும் கூட்டணி அமைஞ்சா அது எப்படி அமையும்னு நினைக்கிறீங்க? அது வெற்றி கூட்டணியா இருக்க வாய்ப்பு இருக்குங்களா? ஒருவேளை அந்த கூட்டணி அமைஞ்சா அது ஒரு நல்ல ஒரு பலமான கூட்டணியா இருக்க வாய்ப்பு இருக்கு.
சீமானும் விஜயும் இணைந்தான் நீங்க கேக்குறீங்க. ஒரு டைம்ல அது நடக்கு நடந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சேன். பட் இவர் வந்து திராவிடம் ஒரு கண், தேசியம் ஒரு கண்ணுங்கிறாரு. ஆஹ் சீமான் கேட்கிற கேள்வி கரெக்டு தானே? தேசியத்துக்கு முற்றிலும் எதிரான ஒரு சித்தாந்தம் திராவிடிய சித்தாந்தம். பெரியார் ஒண்ணு சொன்னாரு, திருக்குறள் என்பது இலை முழுக்க விருந்து சாப்பாடு வச்சுட்டு அதுல ஒரு ஓரத்துல மலத்தை வச்ச மாதிரி திருக்குறள்ல சில பெண்ணுக்கு எதிரான
இது குரல்கள்
குறள்கள் இருக்குன்னு பெரியார் அவர்கள் சொல்லியிருக்கார். நம்ம அதை தான் சொல்றோம். பெரியாரியம் என்பது கொஞ்சம் நல்ல விஷயங்கள் இருக்கக்கூடிய ஒரு சாக்கடை. விக்கிரவாண்டியில் நீங்க நின்றுக்கணும். நீங்க அடுத்த எம்ஜிஆர் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா முதல்ல திண்டுக்கல் இடைத்தேர்தலில் நிக்கணுமா வேணாமா? இல்லைங்களா? அங்க நீங்க வெற்றி பெற்றுட்டு தானே அடுத்தது நீங்க வந்து சட்டமன்ற தேர்தலை சந்திக்கணும்.
சட்டமன்ற தேர்தல் ஒரு பக்கம் திமுகவோட கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணியா இருக்கு.
ம்
இன்றைக்கு என்டிஏவோட கூட்டணி அஇஅதிமுகவோட சேர்ந்தோன்னா ஒரு பலம் இருக்கு. இதுக்கு இடையில வந்து seeman அவர்கள் மூன்றாவது அணியாக அவர் நல்லா வளர்ந்து வந்துட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் விஜய் அவர்கள்,
ம் Unknown X factor
X factor Vijay அவர்கள். இன்னைக்கு விஜய் அவர்களுக்கு வந்து அடுத்து என்ன ஒரு வாய்ப்பு இருக்கு? ஏன்னா அவர் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார், கள்ள கூட்டணி வந்து இவங்க வச்சிருக்கிற கூட்டணி, திமுக வந்து பிஜேபி கூட, இவங்க வந்து ஒரு தெரிஞ்சுக்கிற ஒரு கூட்டணி அப்படின்னு சொல்லி ஒரு அவர் அறிக்கையை ஒரு விரக்தியா இருக்கிற மாதிரி தெரியுது. விஜய் அவர்களோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
விஜய் அவர்கள் தனிப்பட்ட முறையில உண்மையாகவே ஆஹ் ஏதாவது செய்யணும், அரசியல் ரீதியாக மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைச்சு வந்ததா தான் நான் நினைக்கிறேன். விஜய் அவர்கள் தனிப்பட்ட முறையில ஒரு நல்ல தலை ஒரு நல்ல தலைமை பண்போடு தான் அவர் வந்து இதுல காலெடுத்து எடுத்து வச்சாருங்கிறத நான் நம்புறேன், உறுதியா நம்புறேன். ஏன்னா கோடியில சம்பாரிச்சிட்டு இருக்கும் பொழுது இன்னும் பத்து வருஷம் அவர் வந்து டாப், இங்க வந்து அவர் தான் உச்ச நட்சத்திரம். அவர் அசைக்கிறதுக்கு அந்த இடத்துல ஆளெல்லாம் இல்லை. இன்னும் பத்து வருஷம் அவர் நினைச்சா அவர் தான். ஆனா அதை விட்டுட்டு சினிமாவுக்கு விட்டுட்டு சமூக சேவைக்கு வருதுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஸ்டெப். நான் அவரை முழுசா நம்புறேன். ஆனா அவர் கட்சியில இருக்கிறவங்கள நான் நம்பல. எனக்கு என்னவோ இவர் அறிக்கை விடுறாரு, ஆனா தவெக தான் வந்து திமுகவுக்கு டீம் பி மாதிரி இருக்கிறதா தான் தெரியுது. அவங்க வந்து இத தாவேக்காவுடைய வளர்ச்சியை திமுக ரொம்ப விரும்புது. ஏன்னா திமுகவை பிடிக்காதவங்க இருப்பாங்கல்ல, இப்ப இந்த நாலு வருஷத்துல அவங்க பண்ண கூத்தையெல்லாம் பார்த்து மனசு நொந்து போய் பல இளைய தலைமுறை, முதல் முறை ஓட்டு வாக்காளர்கள் இருப்பாங்க, ஜென்ட்ஸ் இருப்பாங்க. டாஸ்மாக்ல இருந்து எல்லாம் விலையேறி போச்சு. பெண்களுக்கு வந்து உரிமை தொகை நிறைய பேருக்கு இன்னும் கிடைக்கல. அஃப்கோர்ஸ் இப்போ அதை எலெக்ஷனை குறி வச்சு அவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அதை. பட் நிறைய பேருக்கு டிசர்விங் பீப்புளுக்கு கிடைக்கல, ஆஹ் உண்மையான நபர்களுக்கு கிடைக்காம எல்லாம் இஷ்டத்துக்கு தேவையே இல்லாதவங்க, அவங்களுக்கு எலிஜிபிலிட்டியே இல்லாதவங்க நிறைய பேருக்கு வந்து கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இப்படி ஒவ்வொரு திட்டத்திலையும் நிறைய குறைகள் இருக்கு. எதுவுமே வந்து பர்ஃபெக்டா நடக்கல. வெள்ளத்தும் போது வீடெல்லாம் போயிடுச்சு, அதுக்கெல்லாம் வந்து ஒரு சின்ன அமௌண்ட்டை கொடுத்துட்டா அது வந்து அடுத்த வெள்ளம் இப்போ திருப்பி வரும், அதுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்? இப்படி பல அன்று எல்லாத்துக்கும் மேல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாலியல் வன்முறை என்பது தமிழ்நாட்டுல தலைவிரிச்சு ஆடுது, போதை அரக்கன் சந்து பொந்துலெல்லாம் பூந்து விளையாடிக்கிட்டு இருக்காப்புல. இன்னைக்கு வந்து பள்ளிக்கு அனுப்புறதுக்கு பெத்தவங்க பிள்ளைங்களை பள்ளிக்கு அனுப்புறதுக்கு வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு நல்ல அருமையான நிலைமையில தமிழ்நாட்டை கொண்டு வந்து சாதனை படிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ அங்கேருந்து அதிமுக ஓட்டு போடணும், அதிமுக இப்ப கூட்டணியில் இருக்க அங்க ஓட்டு போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க விஜய் அவர்கள் ஒரு எக்ஸ்பெக்டர் வந்ததுனால அங்க போடுவாங்க.
ஒருவேளை விஜய் அவர்களும் seeman அவர்களும் கூட்டணி அமைஞ்சா அது எப்படி அமையும்னு நினைக்கிறீங்க? அது வெற்றி கூட்டணியா இருக்க வாய்ப்பு இருக்குங்களா? ஏன்னா ஒரு பரபரப்பு இருக்கு. ஏன்னா seeman அவர்கள் வந்து மிகச்சிறந்த ஒரு பேச்சாளர். அவர் பேச்சாளர் தான் இன்னைக்கு ஒரு அரசியல் பேச்சினால தான் அவ்வளவு பெரிய கூட்டத்தை அவர் இழுத்திருக்கிறாரு.
அவர் கரெக்டான விஷயங்களையும் பேசுறாரு, கரெக்டாவும் பேசுறாரு.
ஒருவேளை அந்த கூட்டணி அமைஞ்சா அது ஒரு நல்ல ஒரு பலமான கூட்டணியா இருக்க வாய்ப்பு இருக்கும் இல்லையா?
ஒரு காலத்துல ஒரு டைம்ல விஜயும் சீமானும் இணைவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எல்லாரிடத்துலயும் இருந்தது. அவங்க ரெண்டு பேருக்குமே கூட இருந்ததா நான் பாக்குறேன். பட் போக போக இப்போ ஃபர்ஸ்ட் மாநாடு அவர் நடத்தும் போதெல்லாம் நான் செம்ம ரேஞ்சில் எதிர்பார்த்தேன். அதுக்கப்புறம் ஒண்ணுமே இல்லை, சைலண்ட் ஆயிடுறாரு. திருப்பி கொஞ்ச நாள் கழிச்சு இன்னொன்னு ஒண்ணு செய்யறாரு, ஒரு அந்த பத்தாம் கிளாஸ் பசங்களுக்கு பரிசு கொடுக்குறாரு, திருப்பி பேசுறாரு, திருப்பி நான் ஆ வாத்தலைவன் சொல்லும்போது திருப்பி போயிடுறாரு. இப்போ சமீப காலமாக அவருடைய அறிக்கைகள், அங்க ஆளுநரை சந்திச்சு ஒரு மகஜர் கொடுத்தது, மனு கொடுத்தது எல்லாமே வந்து கொஞ்சம் ஈயம் பூசின மாதிரியும் இருக்கணும், பூசாத மாதிரியும் இருக்கணுங்கிற மாதிரியே இருக்கு. திமுகவை திட்டுற மாதிரி திட்டுறாரு. ஆனா எனக்கு அவருடைய கட்சி செயல்பாடுகளை பார்க்கும் பொழுது திமுக பக்கம் சாய்வதாக தான் தெரியுது. அவர் எடுத்திருக்கிற திமுக சொல்ற எல்லா பிரச்சனைகளும் விஜய் அவர்கள் ஆமோதிக்கிறார். பாஜக சொல்ற எந்த பிரச்சனையுமே அவர் வந்து பெருசா பேசுறது இல்லை.
இப்போ நேத்து அமைச்சர்கள் பேசிய பேச்சுக்கு அவர் எந்த வார்த்தையுமே சொல்லல.
சொல்லலாம்.
அண்ணா யூனிவர்சிட்டிக்கு உலகமே அவரை ஏன் சொல்லலை ஏன் சொல்லலை ஏன் சொல்லலைன்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் அவர் அதை பத்தி பேசினாரு. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல அவர் வந்து எந்த கருத்தையுமே சொல்லல. நீங்க தமிழகத்தை உலுக்கிய விஷயங்களை நீங்க பார்க்கணும்.
புரியுது.
அவர் எல்லாத்துக்குமே பட்டும் போடாம பேசிட்டு இருக்காரு. அவருக்கு அடுத்த த இது வந்து பாத்தீங்கன்னா விசிகேல நேத்து வரைக்கும் ஆஹ் அங்க இருந்து இப்போ வந்து தாவேக்காக்கு வந்திருக்கிற ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ரொம்ப பாயிண்டடா பேசுறாரு. மன்னராட்சி அப்படின்னு திமுகவை திட்டுறாரு, பாஜகவையும் வந்து குறிப்பிட்டு இது பண்றாரு, சுட்டி காட்டுறாரு, எல்லாம் செய்யறாரு. பட் அகைன் அந்த மீட்டிங்க்கு அப்புறம் திருப்பி அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தா அமைதியாயிடுறாங்க. இன்னைக்கு வந்து அவங்க கிட்ட இருந்து எந்த இதுவுமே இல்லை. ஆதவ் அர்ஜுனாவை பொறுத்த வரைக்கும் அவங்களே இது வந்து எங்களுடைய கருத்து கிடையாது அப்படின்னு அவங்க குடும்பத்திலேயே வந்து சார்ல்ஸ் எல்லாம் வந்து மறுப்பு அறிக்கை சொல்ற அளவுக்கு அங்க அது குடும்ப சண்டையா இருக்கு.
சொல்ற நிலைமைக்கு இருக்கு.
நம்ம தமிழ்நாட்டுல இப்ப குடும்ப சண்டை சீசன் போல. ஒரு பக்கம் மருத்துவர் ஐயாவும் மகனும் தான் அடிச்சுக்கிறாங்க, இன்னொரு பக்கம் மகனும் மருமகனும் அடிச்சுக்கிறாங்க. இன்னும் ஒரே ஒரு குடும்பம் இருக்கு, அங்கேயும் ஒரு மகன் மருமகன் இருக்காங்க. போக போக அதுவும் எப்படி போகும் அப்படிங்கிறது தெரியும். விஜய் அவர்கள் அவர்கள் ஒருவேளை அந்த படம் முடிக்கிற வரைக்கும் அவர் எதுவும் செய்ய வேணாம்னு நினைக்கிறார், என்னன்னு எனக்கு தெரியலங்க. பட் எத்தனையோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் விக்கிரவாண்டியில நின்றுக்கணுமா வேணாமா? விக்கிரவாண்டியில் நீங்க நின்றுக்கணும். நீங்க அடுத்த எம்ஜிஆர் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா முதல்ல திண்டுக்கல் இடைத்தேர்தலில் நிக்கணுமா வேணாமா? இல்லைங்களா? அங்க நீங்க வெற்றி பெற்றுட்டு தானே அடுத்தது நீங்க வந்து சட்டமன்ற தேர்தலை சந்திக்கணும்.
சட்டமன்ற தேர்தல்
அதுதானே எம்ஜிஆர் ஃபார்முலா. அப்ப நீங்க விக்கிரவாண்டியில நீங்க ஜெயிக்க வேணாம், ஜெயிக்கவே வேணாமே. நீங்க இடைத்தேர்தல்ல
ஒரு உலுக்கி இருக்கலாம், ஒரு உலுக்கி இருக்கலாம்.
பெரிய கமல் அப்படித்தானே பண்ணாரு. கமல் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து இப்ப அவரு போட்டியிட்டப்போ சிக்ஸ் அண்ட் ஹாஃப் பர்சன்ட்னதும் நம்ம எல்லாம் வந்து நிமிர்ந்து நிக்கிறோம். என்னய்யா போன வருஷம் கட்சி ஆரம்பிச்சு இந்த வருஷம் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல சிக்ஸ் அண்ட் ஹாஃப் பர்சன்ட் காட்டுறீங்க, என்னப்பா இது கேக்குறோமா? அப்ப இவருடைய செயல்பாடுகள் திமுகக்கு ஆதரவாக இருக்குது. அவர் அதை வேணும்ட்டு செய்யறாரா நினைச்சு செய்யறாராங்கிறது எனக்கு தெரியல. அவருடைய வழிகாட்டுதல்கள் தப்புன்னு நான் சந்தேகப்படுறேன். சீமானும் விஜயும் இணைந்தான் நீங்க கேக்குறீங்க. ஒரு டைம்ல அது நடக்கு நடந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சேன். பட் இவர் வந்து திராவிடம் ஒரு கண் தேசியம் ஒரு கண்ணுங்கிறாரு. ஆஹ் சீமான் கேக்குற கேள்வி கரெக்ட் தானே? தேசியத்துக்கு முற்றிலும் எதிரான ஒரு சித்தாந்தம் திராவிடிய சித்தாந்தம் இல்லைங்களா? நீங்க வந்து சுதந்திரமே கிடைச்ச தினம் கருப்பு தினம்னு நினைச்ச ஒரு குரூப்.
கருப்பு தினம்
அது என்ன அதுல இவர் சொல்றாரு பெரியார நாங்க எங்களுடைய ஒரு முன்மாதிரியா எடுக்கிறோம். ஆனா அவர் சொல்லது எல்லாத்தையும் எடுக்கல, அவருடைய பெண்ணியம் ஜாதி மறுப்பு அதையெல்லாம் எடுக்கிறோம் அப்படிங்கிறாரு. அப்படி பார்த்தா பெண்ணியம் பேசினது பெண் பாரதியை எடுத்திருக்கலாமே. இவர் பெரியாரியம்ங்கிறத பெரியாரியம்னு சொன்னா பாரதி சொன்ன நல்ல விஷயங்களோடு பெரியார் ஒண்ணு சொன்னாரு, திருக்குறள் என்பது இலை முழுக்க விருந்து சாப்பாடு வச்சுட்டு அதுல ஒரு ஓரத்துல மலத்தை வச்ச மாதிரி திருக்குறள்ல சில பெண்ணுக்கு எதிரான
இது குரல்கள்.
குறள்கள் இருக்குன்னு பெரியார் அவர்கள் சொல்லியிருக்கார். நம்ம அதை தான் சொல்றோம். பெரியாரியம் என்பது கொஞ்சம் நல்ல விஷயங்கள் இருக்கக்கூடிய ஒரு சாக்கடை. அந்த சாக்கடையில மல்லிப்பூ மாலை கூட போகுது, ஆனா அது சாக்கடை. அந்த சித்தாந்தம் அவர் சொன்ன போது கூட சரியா இருந்திருக்கலாம், எனக்கு தெரியல. இன்றைய அதனுடைய வடிவம் எப்படி இருக்குன்னு நம்ம இப்பவே பாக்குறோம். அது பட்டையா நாம மான்ற லெவல்ல இருக்கு. அத எப்படிங்க இவர் வந்து தேசியத்தோட கம்பேர் பண்ண முடியும்? நீங்க பாரதியை எடுத்திருக்கோம்னு சொன்னாலே முடிஞ்சிருக்குமே. பெரியார் சொன்ன நல்லதெல்லாம் மட்டும் எடுக்கிறோம்னு சொன்னா அது பாரதியார் தான்.
பாரதி எடுத்தா பாரதி எடுத்தா அவங்க மேல பாப்பனார்னு சொல்லி ஒரு இது சா சாயத்தை சாச்சிருவாங்க.
அப்ப அவர் பார்ப்பனர்களுக்கு எதிரா இருக்கிறாரா? மறுபடி டிஎம்கே டீம் பி, நீங்க பார்ப்பனர்களுக்கு எதிரா இருக்கீங்களா?
இங்க தமிழ்நாட்டுல வந்து பாரதி அப்படிதானே பாக்குறாங்க. தமிழ்நாட்டுல பாரதியார எப்படி பாக்குறாங்கன்னு அப்படிதானே பாக்குறாங்க.
இல்லைங்க. அப்ப அது
அவர் சொல்லாத கருத்துக்கள் இல்லை, அவர் சொல்லாத விஷயங்கள்.
அவர் சொல்லாத பேசாத ஜாதி மறுப்பு இல்ல, அவரையே ஜாதியை வச்சுதான் பார்ப்போம் நம்ம.
ஆமா,
ஆலய நுழைவு போராட்டத்துல வைத்தியநாத ஐயரோட தேவர் நிக்கிறாரு அரண் மாதிரி. சோ அது வந்து பிராமணர்களும் தேவர்களும் அப்படின்னு நம்ம பேச பேசுறது இல்ல. அங்க ஜாதியத்தான். இது இது பேசினா இது ஒரு ஒரு
இங்க ஒரு விஷயமே பேசுறாங்க. பாரதியார் வந்து பயந்து ஓடினாரு, ஆங்கிலேயர்கள் வரும்போது பயந்து ஓடினாருன்னு சொல்லி சொல்ற அளவுக்கு பேசக்கூடிய ஆட்கள் இருக்கும்போது பாரதியார் அவர் எடுக்க மாட்டார் இல்லையா? இங்க அப்படி ஒரு பேச்செல்லாம் அடிபடுது இல்லை. சுதேசிய ஒரு எலெக்ஷன் இதுக்கு கேஸ் விஷயமா ஆங்கிலேயர் அரெஸ்ட் பண்ண வராங்க, பாரதி நான் பாரதி இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டு ஓடினாருன்னு சொல்லி பரப்புற அளவுக்கு இங்க நிறைய விஷயங்கள் ஓடிட்டு இருக்கு இல்லையா?
இல்ல இல்ல அந்த பரப்புரைய விஜய் பண்ணல, அது வந்து நம்மளுடைய திக
இல்ல விஜய் பண்ணல, அந்த அளவுக்கு இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கு இல்லையா?
திக திமுகவுடைய ஃபேவரட் பரப்புரை இது.
விஜய் அவர் பண்ண மாட்டாரு. ஏன்னா விஜய் அவர் அந்த விஷயத்துல தெளிவா இருப்பாரு.
ஆஹ் ஆமா, திக திமுக சொல்ற அந்த கதை அது அதான் சொல்றேனே, ஒருவனுக்கு ஒருத்தி, இந்த பயந்து ஓடுறது, நெஞ்சு வலி வர்றது, பேண்ட்ல உச்சா போறது, இத பத்தி எல்லாம் திமுக பேசக்கூடாதுங்க. பாரதி பயந்து ஓடினாருன்னு ஒரு அவரை பத்தி, அவருடைய வீரத்தை பத்தியும் அவருடைய தமிழ் உணர்வை பத்தியும் பேசுறதுக்கு இங்க இன்னைக்கு அந்த சித்தாந்தத்துல திராவிடிய சித்தாந்தவாதிகளுக்கு உரிமையே கிடையாது. உங்களுக்கெல்லாம் அடிக்கடி நெஞ்சு வலி, எனக்கு வந்துச்சாங்க நெஞ்சு வலி, நான் போனேங்க. பொய்யாக அந்த புகார்ல எழுதியிருந்த அத்தனையும் நான் காட்டுறேன் உங்களுக்கு, அத்தனையும் பொய். அந்த புகார்ல எழுதப்பட்ட அத்தனையும் பொய். எனக்கு வந்து தலையங்க செய்தி போட்டு ஆஹ் ஒளிந்திருக்கிறார். எங்க என் வீட்டிலேயே ஒளிந்திருந்தேன் பாருங்க, நான் என் சொந்த வீட்டுல நான் ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஏன் அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்க எல்லாம், எனக்கு ஏன் நெஞ்சு வலி வரல?
ஏன்னா என் மேல போட்டப்பட்ட போடப்பட்ட புகார்கள் எந்த விதமான எதற்காக போடப்பட்ட புகார்கள்னு எனக்கு தெரியுது. நான் மடியில எனக்கு கனம் இல்லை, அதனால மனசுல எனக்கு பயம் இல்லை. இங்க அப்படி இல்லையே, எல்லாரும் தொட்டாலே உடனே நேத்து நேரு அமைச்சர் நேருடைய தம்பிக்கு வந்துருச்சா, நெஞ்சு வலி வந்துருச்சா? திமுகல இருக்கிறவங்க எல்லாருக்கும் பலகீனமான நெஞ்சு ஏன் இருக்கு? கேட்டா உடனே அந்த கட்சியில இருக்கியா இந்த கட்சி, எல்லா கட்சியிலயும் வருது. இன்னைக்கு வரைக்கும் நெஞ்சு வலி வராத கட்சி விஜய் கட்சி. ஏன்னா விஜய் கட்சி தான் இன்னும் வந்து எந்த பதவியிலையும் அமரல. seeman கட்சி ஏன்னா அவங்களுக்கு எந்த பதவியும் வரல. பதவி வந்தா கூடவே உங்களுக்கு நெஞ்சு வலி எல்லாம் வரும். நீங்க யாருங்க பேசுறதுக்கு? பாரதியாரை எடுக்காம விட்டது விஜய் செய்த மிகப்பெரிய தவறு. ஏன்னு நான் சொல்றேன், ரைட் விங் ஓட்டு இருக்குல்ல, அது வந்து ரைட் விங்ல தான் இருக்கும். இப்ப திமுக ஓட்டு அதிமுகக்கு வரலாம், அதிமுக ஓட்டு திமுகக்கு போகலாம், இவங்க ரெண்டு பேர் ஓட்டும் விஜய் கட்சிக்கு போகலாம், நாம் தமிழர்ல இருக்கக்கூடிய இளைஞர் விஜய் ரசிகர்களாக இருக்கலாம், இப்படியெல்லாம் கலக்கலாம்.
கண்டிப்பா.
ஆனா ஆஹ் தேசியவாத ஓட்டு இருக்குல்ல, அது எப்படி போகும்? இங்க வேற யாருமே தேசியம் பேசலையே, அப்போ அது எங்க போகும்? அது அங்கேதான் இருக்கும். அவர் ரொம்ப கோட்டை விட்டுட்டார். ஏற்கனவே விஜய் அவர்கள் அவர்களுடைய கட்சியில இருக்கக்கூடிய டெமோகிராபிக்கை பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நிறைய விசிகாவில இருந்த விசிகா வந்து நிறைய இப்போ டேமேஜ் ஆகுது. அந்த ஏரியால பர்டிகுலரா நார்த் தமிழ்நாடுல பர்டிகுலரா வந்து தலித் சமுதாய மக்கள்ல விஜய் அவர்களுக்கு ஒரு மிக பெரிய ஒரு வரவேற்பு செல்வாக்கு இருக்கு.
செல்வாக்கு.
அப்படி இருக்கும்பொழுது இத நான் கணக்கு சொல்றேன், இது நான் இருக்கணும்னு நினைக்கல, இது என்னுடைய அஹ், நம்பிக்கையோ இல்ல ஆசையோ இல்ல, எல்லோரும் சமம் அப்படிங்கிறது தான் நம்முடைய கனவு. பட் தேர்தல் களத்துல கணக்குன்னு வரும்பொழுது தலித்தின மக்கள் யார் பின்னாடி அணி திரள்றாங்கோ, ஆஹ் ஆதிக்க ஜாதியினர் அவங்களுக்கு ஓட்டு போட யோசிப்பாங்க. கடைசியில கேண்டிடேட்னு வரும்போது கேண்டிடேட் யார் யார் எந்த சமூகம்னு யோசிப்பாங்க. அந்த மாதிரி யோசிக்காம ஓட்டு போடுறது ரெண்டே பேரு தான். ஒண்ணு பிராமின்ஸ், ஒண்ணு வந்து தலித் சமூகத்தினர். அவங்க வந்து விஜய்க்காக போடுவாங்க. பிராமின்ஸ் எப்படியுமே யாருக்காவது யாரு நேர்மையானவங்க இருக்கிறதுல யார் வந்து நல்ல கேண்டிடேட் அப்படின்லாம் யோசிச்சு போடுவாங்க. பெரிய தப்பு பண்ணிட்டாரு. அவர் வந்து ஒரு மைனாரிட்டி சமூகத்தை சேர்ந்தவர். அவருடைய மனைவி வந்து இலங்கை தமிழ் அப்படிங்கிற அந்த அஹ், மனசுக்குள்ள ஒரு இது இருக்கும் இல்லையா, எல்லா தமிழர்களுக்கும் ஒரு தொப்புள் கொடி உறவு இருக்கும் இல்லையா, அதை சேர்ந்தவங்க.
ஆ.
ஆஹ் அவருடைய தந்தையும் தாயும் வந்து எல்லா மதத்தினையுமே சமமாக பாவிச்சு அதே போல வாழறவங்க. சினிமா சினிமா கவர்ச்சி ஒரு பக்கம், பணபலம் ஒரு பக்கம், எல்லாமே இருக்கு அவர்கிட்ட. அப்படி இருக்கும் பொழுது அவர் வந்து டாமினன்ட் சொசைட்டிஸ கவர் பண்ண மறந்துட்டார்.
ஓகே, நன்றி மேடம். உங்க நேரத்தையும் கருத்தையும் பகிர்ந்தமைக்கு.
நன்றி.